அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி ஐந்தாம் நாள். இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அருளுடைமை, குறள் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. மண்ணுயிர் ஓம்பி அருளால் வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. தெளிவுரை: உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு தன் உயிரின் பொருட்டு பயந்து வாழ்கின்ற தீவினை இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் பெரும்பாலும் சமையல் அறையில் இருந்து கேட்க வாய்ப்பு அதிகம் உண்டு. தொழில் சார்ந்த பயணங்கள் செய்வீர்கள் என்று இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். ஆனாலும் சிலருக்கு பணியிடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். பணியை விட்டுவிடலாம் என்ற எண்ணம் கூட தோன்றும். தொழில் சம்பந்தமாக எப்பவோ வாங்கிய கடன் வாங்கிய கடன் முழுவதுமாக முடிந்து சிறிது நிம்மதி உண்டாகும். தொழில் சிறக்கும். சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திறமை மிக்க கவிதை எழுதும் பலர் நன்கு எழுதி சினிமா துறையில் முயற்சி செய்வார்கள். அதில் சிலர் தேர்வாகி பாட்டு எழுதி ஓரளவு நல்ல நிலைக்கு வருவார்கள் என்று. திருமண வயதிலிருந்து திருமணத்தை எதிர்பார்த்து இருக்கும் பெரும்பாலானோருக்கும் திருமண வாய்ப்பு ஏற்படும். முடிவாகும் வரன் மனைவி நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு தெற்கு திசையில் இருந்து வருவார். மனைவி இளமையாகவும் அழகு பொருந்திய நபராகவும் சுருட்டையான கேசமுடையவராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. ஒருவேளை அப்படி இன்று முடிவாகும் திருமணங்கள் காதல் அல்லது உறவுக்கார வழியில் அமைந்தால் நன்று. வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் என்று. வாடகை வீடு மாறுவார்கள் சிலர். வீடு மற்றும் ஹால் பெரியதாகவும் அழகாகவும் மனதிற்கு பிடித்த மாதிரியாகவும் இருக்கும். மூதாதையர் சொத்துக்கு பங்காளிகளுக்குள் பிரச்சனை. அதற்கு சண்டை போடாமல் வழக்குகள் போடாமல் அவர்களிடம் பேசி சுமூகமாக தீர்த்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். வழக்கு ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. காதல், கல்வி ஆகிய அனைத்திலும் தந்தையின் தலையீடு நிம்மதி இழப்பை உண்டாக்கும். ஆனாலும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தெரிந்த உங்கள் அம்மா உங்களை படிக்க வைக்க அதிக சிரத்தை எடுத்துக்கொள்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பல மொழிகளையும் கற்க வைப்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். படிக்கும் இடத்தில் பெண் தோழிகள் வழியாக தொல்லைகள் ஏற்படும் என்று.
டீச்சர் ட்ரைனிங் முடித்து அரசு பள்ளிக்கு வேலைக்கு முயற்சி செய்து கிடைக்காத பலரும் வேலைக்கான அனுபவம் பெற வேண்டி இன்று தனியார் பள்ளியில் சேருவார்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும் இன்று. குடும்பத்தில் மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாட்டால் சண்டை செய்து கொள்வது எவ்வளவு சொல்லியும் மாறுவதாக இல்லையா என்று உங்களுக்கு தொல்லையாகத்தான் மாறும். பெண்கள் உங்களுக்கு தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மூன்றாம் நபரின் தலையீடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று நாட்பட்ட நோய்களுக்கான சிகிச்சைகள் நடைபெறும். வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்று கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், நீதிமன்றம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரத்தினம், மூர்த்தி, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், சாரதா, முகில், மஞ்சுளா, நிஷா, காமாட்சி, விசாலாட்சி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் மொச்சை, புளி, எலுமிச்சை, மாங்காய் ஊறுகாய், பாகற்காய், கோவக்காய், வாழைப்பூ, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.